இருகூர் பகுதியில் பெண் ஒருவர் காரில் கடத்திச் செல்லப்பட்ட விவகாரத்தில் தற்போது வரை எந்த ஒரு புகாரும் அளிக்கப்படவில்லை என்று மாநகர காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார். கோவை இருகூர் பகுதியில் நேற்றிரவு பெண் ஒருவர் காரில் கடத்திச் செல்லப்பட்டதாக வெளியான தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்து வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவண சுந்தர், இருகூர் விவகாரத்தில் வெள்ளை நிற காரில் பெண்ணொருவன் சத்தம் போட்டு சென்றதாக அங்கிருந்த ஒரு பெண்மணி 100 எண்ணிற்கு தகவல் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் காவலர்கள் அங்கு சென்று சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்தார். அந்த கார் சூலூர் பகுதியில் இருந்து ஏஜி புதூர் வரை வந்துள்ளது என்றும் அங்குள்ள ஒரு பேக்கரியில் இருந்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி உள்ளதாகவும் அதில் வாகன எண் தெளிவாக இல்லை, மேலும் அந்த சிசிடிவி காட்சியில் பெண் உள்ளே இருந்ததற்கும் தெளிவான பதிவு இல்லை என கூறினார். இது தொடர்பாக தற்பொழுது வரை எந்த புகாரும் அளிக்கப்படவில்லை என தெரிவித்த அவர், தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருவதாகவும் வாகன எண் தற்பொழுது வரை தெளிவாக கிடைக்கவில்லை, கிடைத்ததும் அடுத்த கட்ட விசாரணை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். விமான நிலையம் பின்புறம் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பான கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை.
இருகூர் மேட்ரு வந்து ஒரு ஒயிட் கலர் காரில் ஒரு பொண்ணு சத்தம் போட்டு போகிறதா ஒரு லேடி வந்து பாசர் பை லேடி வந்து பார்த்துருக்காங்க. அதை பார்த்து 100 கால் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரிட்டையர்டு எஸ்ஐ 100 கால் பண்ண உடனே அந்த இடத்துக்கு, சம்பவ இடத்துக்கு போலீஸ் போய் பார்த்தாச்சு. பார்த்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஃபூட்டேஜஸை நம்ம எடுத்திருக்கோம். சூலூர் சைட்லேருந்து ஏஜி புதூர் சைடுக்கு வந்திருக்காங்க. அந்த ஏஜி புதூரில் ஒரு பேக்கரியில் ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜ் இருக்குது. அதில் வந்து வண்டியோட நம்பர்ஸ் இன்னும் தெளிவாக தெரியல. அது இல்லாத அந்த லேடி வந்து உள்ளே இருந்ததுக்கு அந்த ஃபூட்டேஜஸில் எதுவும் பிக்சர்ஸ் நமக்கு இல்லை. ஜஸ்ட் இப்போ இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பாசர் பை ஒரு உமன் வந்து பார்த்துட்டு இந்த ஒரு வண்டியில் சத்தம் போட்டு ஒரு சத்தம் கேட்டது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ தகவல் இருக்குது. இது ரிலேட்டடாக நமக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் வரலை. பட் இருந்தால் கூட பின்னாடி இருக்க சிசிடிவிஸ், முன்னாடி இருக்க சிசிடிவிஸை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வண்டி நம்பர் இன்னும் ஐடென்டிஃபை ஆகலை. ஐடென்டிஃபை பண்ண உடனே we'll brief what has happen.
கல்லூரி மாணவி வன்கொடுமை வழக்கில் போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கை.
முடிஞ்சது. Please, thank you.